வணக்கம் குட்டீஸ். இன்னைக்கு புறாக்கள் கதையை படிக்கலாம் வாங்க. வேடனும் புறாக்களும். வேடனா ஹண்டர், புறானா டவ். ஒரு பெரிய ஆலமரத்தில் புறாக்கள் கூட்டமாக வசித்து வந்தன. ஒரு பெரிய ஆலமரம்னா பேனியன் ட்ரீ. பேனியன் ட்ரீ வந்து இந்தியாவோட நேஷ்னல் ட்ரீ. அதே மாதிரி இந்தியாவுடைய நேஷ்னல் ஃப்ரூட் என்னன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். ஒரு பெரிய ஆலமரத்தில் புறாக்கள் கூட்டமாக வசித்து வந்தன. ஒரு பெரிய பேனியன் ட்ரீல டவ் நிறைய கும்பலாக வாழ்ந்து வந்துச்சாம். ஒரு நாள் வேடன் புறாக்களை பிடிக்க வலையை விரித்து தானியங்களை தூவி விட்டு சென்றான். ஒரு நாள் ஹண்டர் வரா, என்ன நிறைய புறாக்கள் இருக்கா, அதை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வலைனா நெட்டை விரித்து தானியங்கள், செரியல்ஸ் ஆர் கிரைன்ஸ்னு சொல்லலாம். இந்த அரிசி, கம்பு, சோளம் இதெல்லாம் புறாக்கள் சாப்பிடும். இந்த தானியங்களை தூவி போகிறான் பிடிக்க. அதை அறியாத புறாக்கள் தானியங்களை தின்ன ஆசைப்பட்டன. இந்த தானியங்களை பார்த்தோன்னா புறாக்கள் நம்மளை பிடிக்கிறவ தான் அந்த மாதிரி செய்கிறான் அப்படின்னு எதுவும் தெரிஞ்சிக்காம தானியங்களை பார்த்தோன்னா ஆசையாக சாப்பிட்டது. புறாக்களின் தலைவன் வேண்டாம் என்றதை கேளாது தானியங்களை தின்ன போய் வலையில் சிக்கி கொண்டு தவித்தன. புறாக்கு ஒரு தலைவன் லீடர் இருக்கான். உங்களுக்கெல்லாம் கிளாஸில் லீடர் இருக்காங்களா? அதான் மாதிரி புறாக்களுக்கெல்லாம் ஒரு லீடர் இருக்கான். அவன் என்ன சொல்கிறான், இந்த தானியங்கள்லாம் சாப்பிடாதீங்க, வலையில் நீங்கள் மாட்டிக்குவீங்க அப்படின்னு சொன்னது கேட்காம இந்த புறாக்கள் என்ன செய்யுது, அந்த கிரெயின்ஸ் எல்லாம் சாப்பிட்டு வலையில் மாட்டிச்சு தவிச்சது. அதை கண்ட புறா தலைவனும் தன் சகாக்களுடன் வலையில் மாட்டிக்கொண்டான். சரி, நம்ம புறாக்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டாங்களே சொல்லி அந்த லீடரும் என்ன செய்யறான், அந்த குரூப்போட வலையில் மாட்டிக்கிட்டான் அவனும். புறாக்கள் தலைவனிடம் சொன்னதை கேளாமல் வலையில் அகப்பட்டு கொண்டோம். புறாக்கள் வந்து லீடர்கிட்ட சொல்லுது, நீங்கள் சொன்னதை கேட்காம நாங்கெல்லாம் வலையில் மாட்டிக்கிட்டோம், இப்போது மீளுவதற்கு என்ன வழி என்று கேட்டன. அப்போ இதுலேருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது, என்ன வழி இருக்குது அப்படின்னு கேட்குதுங்க. தலைவன், நண்பர்களே, நான் சொன்னதை முன்பு கேட்கவில்லை. இப்போ லீடர் சொல்கிறான், ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் நான் சொன்னதெல்லாம் நீங்கள் கேட்கல, இப்பொழுதாவது நான் சொல்வதை போல் செய்யுங்க, இப்பயாவது நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க. வேடன் வரும்போது அனைவரும் ஒரே சமயத்தில் சிறகை விரித்து வலையுடன் பறந்து செல்லுங்கள். வேடன் ஹண்டர் வரப்ப என்ன செய்யணும், எல்லாரும் ஒரே சமய டைமில் சிறகை விங்ஸை விரித்து இந்த நெட்டோட பறக்கணும் நம்ம. எனக்கு எலி நண்பன் ஒருவன் இருக்கிறான், எனக்கு ரேட் ஃப்ரெண்ட் இருக்கான் ஒருத்தன், அவனிடம் சென்று விடுவித்து கொள்ளலாம் என்று கூறியது. அவன்கிட்ட போனால் நம்ம ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுது தலைவன். அவ்வாறே வேடன் நெருங்கி வரும்போது புறாக்கள் எல்லாம் ஒற்றுமையாக சிறகை விரித்து பறந்து சென்றன.
லீடர் சொன்ன மாதிரி எல்லா புறாக்களும் என்ன செய்யுது? ஹண்டர் வரப்ப எல்லாம் ஒற்றுமையாக இருந்து விங்ஸை விரித்து பறந்து போகுது. வேடன் பதறினான். வேடன் டென்ஷன் ஆயிட்டான். ஐயோ, நம்ம புறாக்கள் பிடிக்க வலை நெட்டை போட்டோமே, இப்போ எல்லா டவ்வும் பறந்து போதே அப்படின்னு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டான். புறாக்களுடன் தன் வலையும் பறிப்போய் விட்டதே என்று ஏமாற்றத்துடன் வேதனையோடும் வீடு திரும்பினான். புறாக்கள் தான் போச்சு, கூடவே நெட்டும் போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப கவலை அவனுக்கு. அந்த கவலையோட வீடு போய் திரும்புகிறான். புறாக்கள் எல்லாம் ஓரிடத்தில் வலையுடன் தரையிறங்கின. இந்த புறாக்கள் எல்லாம் நெட்டோட பறந்து போச்சா, வேற ஒரு இடத்துல எல்லாம் தரை இறங்குது. புறாக்களின் தலைவன் அங்கிருந்த தன் எலி நண்பனுக்கு குரல் கொடுக்க அவனும் தன் பரிவாரங்களுடன் வந்தான். புறா தலைவன் லீடர் இருக்காங்களா, அவன் ஃப்ரெண்டு எலி ரேட் ஃப்ரெண்டை கூப்பிட்றான். நண்பா அப்படின்னு கூப்பிட்டோன்னே, எலி நண்பா அப்படின்னு கூப்பிட்டோன்னே அவனும் தன் பரிவாரங்கன்னா அந்த எலி ஃப்ரெண்ட்ஸோடு அவனும் வரான். ஏன்னா நெட்டு பெருசு, அதனால எல்லா நிறைய எலிகள் இருந்தால் தானே பரவாயில்ல, அதனால குரூப்பாக வராங்க. தன் நண்பரும் மற்ற புறாக்களும் வலையில் சிக்கியிருப்பதை கண்டு பதறினான். தன் புறா லீடர் தானே ரேட்டுக்கு ஃப்ரெண்டு, அந்த ஃப்ரெண்டும் மற்ற புறாக்கள் டவ்வும் வலையில் மாட்டியிருப்பதை பார்த்து அந்த எலி நண்பனும் டென்ஷன் ஆயிட்டான். எலிகள் எல்லாம் ஒவ்வொரு பக்கமாக வலையை கடித்து துண்டித்தன. எல்லா ரெட்டும் என்ன செய்யுது? ஒவ்வொரு பக்கமாக போய், ஏன்னா நெட்டு பெருசாக இருக்கு, அந்த நெட்டை கடித்து எல்லா நெட்டையும் கட் பண்ணி விட்டுருச்சு. புறாக்கள் எலிகளுக்கு நன்றி கூறிவிட்டு பறந்து சென்றன. இப்போ எல்லா புறாக்களும் அந்த நெட்லேருந்து ரிலீஸ் ஆயிடுச்சா, ரேட்டுக்கு எல்லாம் thanks சொல்லிட்டு எல்லா டவ்வும் பறந்து போச்சு. குட்டீஸ், இப்போ மீனிங் படிக்கலாம். வேடனும் புறாக்களும். வேடன் ஹண்டர், புறா டவ், ஆலமரம் banyan tree, national tree of India, இந்தியாவின் தேசிய மரம். வலை நெட், கூட்டமாக இன் குரூப்ஸ், தானியம் செரியல் அண்ட் கிரெயின், சிறகு விங், விடுவித்து கொள்ளுதல் ரிலீஸ், ஒற்றுமை யூனிட்டி, பதறுதல் நர்வஸ்னஸ், பறிப்போய்விட்டதே it's Khan, ஏமாற்றம் டிஸ்அப்பாயின்மெண்ட், வேதனை சஃபர், கடித்தல் பைட்டிங், அகப்பட்டு கொண்டோம் we are God. குட்டீஸ், கதையை இன்னொரு முறை படிச்சலாம் வாங்க. ஒரு பெரிய ஆலமரத்தில் புறாக்கள் கூட்டமாக வசித்து வந்தன. ஒரு நாள் வேடன் புறாக்களை பிடிக்க வலையை விரித்து தானியங்களை தூவி விட்டு சென்றான். அதை அறியாத புறாக்கள் தானியங்களை தின்ன ஆசைப்பட்டன. புறாக்களின் தலைவன் வேண்டாம் என்றதை கேளாது தானியங்களை தின்ன போய் வலையில் சிக்கிக்கொண்டு தவித்தன.
அதை கண்ட புறா தலைவனும் தன் சகாக்களுடன் வலையில் மாட்டிக்கொண்டான். புறாக்கள் தலைவனிடம் சொன்னதை கேளாமல் வலையில் அகப்பட்டு கொண்டோம், இப்போது மீள்வதற்கு என்ன வழி என்று கேட்டன. தலைவன், நண்பர்களே, நான் சொன்னதை முன்பு கேட்கவில்லை. இப்பொழுதாவது நான் சொல்வதைப் போல் செய்யுங்கள். வேடன் வரும்போது அனைவரும் ஒரே சமயத்தில் சிறகை விரித்து வலையுடன் பறந்து செல்லுங்கள். எனக்கு எலி நண்பன் ஒருவன் இருக்கிறான், அவனிடம் சென்று விடுவித்துக் கொள்ளலாம் என்று கூறியது. அவ்வாறே வேடன் நெருங்கி வரும்போது புறாக்கள் எல்லாம் ஒற்றுமையாக சிறகை விரித்து பறந்து சென்றன. வேடன் பதறினான். புறாக்களுடன் தன் வலையும் பறிபோய்விட்டதே என்று ஏமாற்றத்துடன் வேதனையோடும் வீடு திரும்பினான். புறாக்கள் எல்லாம் ஓரிடத்தில் வலையுடன் தரை இறங்கின. புறாக்களின் தலைவன் அங்கிருந்த தன் எலி நண்பனுக்கு குரல் கொடுக்க அவனும் தன் பரிவாரங்களுடன் வந்தான். தன் நண்பரும் மற்ற புறாக்களும் வலையில் சிக்கியிருப்பதைக் கண்டு பதறினான். எலிகள் எல்லாம் ஒவ்வொரு பக்கமாக வலையை கடித்து துண்டித்தன. புறாக்கள் எலிகளுக்கு நன்றி கூறிவிட்டு பறந்து சென்றன. குட்டீஸ், கதையை படித்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.